வணக்கம், நான் தான் உங்கள் VIRUDHAI MANI. 18/6/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முந்தாநாள் வந்து ஒரு மெயில் வந்திருக்குங்க எல்லாருக்கும். யூடியூப்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அந்த மெயில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்யூனிட்டி கைடு வந்து ஆன் பண்ணி சொல்லி மெசேஜ் அனுப்பியிருக்காங்க எல்லாருக்கும். எல்லாரும் ஜென்ரலாக எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய யூடியூப்பில் வந்து நீங்கள் கமெண்ட் அடிக்கலாம், கமெண்ட் போஸ்ட் போடலாம். கமெண்ட் போஸ்ட்டு இது வந்து யாருமே அது முன்னாடிலாம் போட முடியாது. அவங்க யூடியூப்பில் அவங்கவுங்க மட்டும்தான் கமெண்ட் அடிக்கலாம், கமெண்ட் போடலாம், போஸ்ட் பண்ணலாம். ஆனால் வந்து இந்த ஆப்ஷன் வந்து சப்ஸ்கிரைபர், அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைப், என் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு வாரம் ஆகிருக்கணும் கண்டிப்பாக. கம்பல்சரி ஒரு வாரம் ஆனால் மட்டும்தான் நீங்கள் எனக்கு வந்து அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து கமெண்ட் அடிக்கலாம். இல்லைன்னா கமெண்ட் அடிக்க முடியாது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய யூடியூப் சேனல் போயிட்டு டச் பண்ணிங்கன்னா விசிட்டிங் கம்யூனிட்டின்னு வரும். விசிட்டிங் கம்யூனிட்டியில் போயிட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா கம்யூனிட்டி கைடுன்னு வரும். அதில் போயிட்டு வியூ போஸ்ட்டு, வியூ போஸ்ட்டுனா நீங்களும் போஸ்ட் பண்ணலாம், நானும் போஸ்ட் பண்ணலாம், நீங்களும் கமெண்ட் அடிக்கலாம். என்னோடய சேனலில் வந்து என் சேனலில் நீங்கள் கமெண்ட் அடிக்கலாம். ஆமாம், இப்போ அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது யாருக்கும் தெரியாது, தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து அதை பாருங்கள். இன்னும் அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, டைமிங் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் ஏறும். இதில் டைமிங் ஏறும். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, வியூவர்ஸ் நிறையா வருவாங்க. வியூவர்ஸ் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு youtuber இன்னொரு ஒரு youtuber புதுசாக ஒரு யூடியூபரை பார்க்குறாங்கன்னா புதுசாக வந்து வியூவர்ஸ் பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பரவாயில்லையே நல்லா இருக்குதே, இவருக்கு ஏன் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடாது? அதாவது வளர்ந்த ஒரு youtuber வந்து இவங்க இதில் வந்து போஸ்ட் பண்ணலாம். ஆமாம், இவங்க வந்து ஏற்கனவே வளர்ந்த யூடியூபரில் போயிட்டு இவங்க போஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, யாருன்னு வந்து தேடி பார்ப்பாங்க அவசியம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் என்னுடைய சேனல்லே வந்து கமெண்ட் போடலாம், போஸ்ட் பண்ணலாம், போஸ்ட் அடிக்கலாம், கமெண்ட் போஸ்ட் அடிக்கலாம். கண்டிப்பாக வந்து மறக்காமல் வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து நீங்கள் ரெகுலர் நண்பர் வந்து என்னுடைய போஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக போஸ்ட் அடிக்கலாம். உங்களுக்கு நான் உரிமை கொடுத்துருக்கேன், தாராளமாக அடிக்கலாம். வந்து அடிச்சுட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.